இன்னைக்கு நம்ம ஸ்ரீவைகுண்டம் அணைக்கு வந்திருக்கோம்.
ஆமாம், இன்றைக்கி நாங்கள் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால குளிக்கிறதுக்காக ஸ்ரீவைகுண்டம் அணைக்கு வந்திருக்கோம்.
ஏன்னா அடுத்தது நம்ம
தண்ணி தண்ணி நல்லா ஓடுது. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, இதில் நிறைய மீன் இருக்குது.
என்ன தெரியுது, நிறைய மீன் கிடக்குது. இப்போ அடுத்தது நம்ம அடுத்த சம்பவம் மீன் பண்ண மீனை பிடிக்க போக போகிறோம். இப்போ அண்ணன் மீனை பிடிப்பார் பாருங்க.
மீன் பிடிச்சி ட்ரை பண்ணுவோம், மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
ஆ
இப்போ பாருங்கள், மீன் நிறைய இருக்குது.
இப்போ பாருங்க,
நம்ம வாழை நல்லா கடிக்குது. முடிஞ்ச அளவு இப்போ பிடிச்சி ட்ரை பண்ணி பார்ப்போம், கிடைக்குதான்னு பார்ப்போம். நிறைய மீன் இருக்குது. கையை பிடிச்சி பார்ப்போம்.
மீன் கிடச்சிச்சுன்னா அடுத்தது வீட்டில் போயிட்டு பொரியல் தான். மணி நான் அப்படி பேச காட்டுங்க.
தெரிய மாட்டேங்க. என்னடா இது மாட்டிக்கிட்டு
மாட்டிக்கிட்டு வெற்றி நமதே.
அப்படியே பக்கம்
இங்க பாருங்க, மீன்
சொன்ன மாதிரியே மீன் பிடிச்சாச்சு. குட்டி மீனாக இருக்கு.
குட்டி மீனா இருக்கு. இத
இது என்ன பண்ண போறான்னா, மறுபடியும் தண்ணியில் விட்டுலாமா இல்லை பொரியல் போட்டுடலாமா? இந்த தண்ணியில் விடுவோமா?
தண்ணியில விட்டு விளையாடுவோமா?
இல்லை வேண்டாம், மறுபடியும் தண்ணியிலே விட்டுருவோம், பாவம்.
இது சின்ன மீனா இருக்கு, பொறிக்க முடியாது. என்னண்ணா
இது ரொம்ப சின்னதாக இருக்கு. பெரிய மீன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். விட்டாச்சு தண்ணியில்.
விட்டாச்சு.
இப்போ பெரிய மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஓ,
பார்த்தே
பெரிய மீன் கிடைக்க மாட்டேங்குது, சின்ன சின்ன மீனாக கிடைக்கும். இது என்ன வரலாறு? இன்னொரு மீன்
அடுத்த மீன் மாட்டிக்கிட்டு
இதுவும் அதே சைஸ்ல தான் இருக்கு. துள்ளிரும் பாருங்க பாருங்க, கீழே விழுந்துச்சே.
கீழே விழுந்துருச்சு.
மறுபடியும் தண்ணியிலே விட்டுருவோமா?
விட்டுருவோமா? ஓய், நல்ல நேரம் போதே.
பெரிய பெரிய மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
பெரிய மீன். ஆ
கொஞ்சம் பெரிய மீன் சிக்கலை, சின்ன மீனாக இருந்தோடனே மறுபடியும் தண்ணியிலே விட்டோம். ஓ,
இப்போ அடுத்தது நம்ம அணைய சுற்றி பார்க்க போகிறோம்.
சுற்றி பார்த்து
உங்களுக்கு எல்லாத்தையும் வியூஸா வியூஸருக்கு எல்லாத்துக்கும் காட்ட போகிறோம்.
காட்ட போகிறோம் வாங்க.
கீழே போய் பிடிப்போமா?
குளிக்கியா? உள்ள போகுது உள்ள. மேலே ஏறி வந்துட்டோம். அந்த படி வழியாக அணைக்கு வந்துட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இங்கே தான் குளிக்க போகிறோம். தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க.
இதில் தான் குதிக்க போக போகிறோம் அடுத்தால.
ஆ இது முருகன் கோயில். தலைகீழாகத்தான் குதிமாறி பாருங்க.
எவ்வளோ பெரிய இயற்கை
இங்கே வெள்ளைக்காரன் கட்டின அணை எப்படி இருக்கு?
பார்த்து வாங்க.
இது வரைக்கும் போதுமா?
நான் தெரியல, அங்க வரைக்கும் போகும்.
இங்கே பாருங்க, தண்ணி நல்லா ஃபோர்ஸாக போகுது வெளியில. இதுதான் நம்ம ஆழ்வார் தோப்புக்கு வருது. இதில் மீன் மீன் கிடக்கு, மீன் ஓடுது,
மீனை பாருங்க, சரியான
நிறைய மீன் கிடக்கு. அதை பிடிக்கிறதுக்கு கொக்கம் இருக்குது, ஆனால் பிடிக்காது. பெல்ட் அடித்து குதிப்பியா ஹரி?
பெல்ட் அடிக்க
நல்லா குளிச்சிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கும் குளிக்கிறதுக்கு. நீங்களும் வாங்க ஃப்ரீயாக இருந்தா. இதுதான் ஸ்ரீவைகுண்டத்தோட வியூ, பார்த்துக்கோங்க.
குளிக்க ரெடி ஆயாச்சு.
குளிக்க ரெடி ஆயாச்சு,
குளிக்க போகிறோம். நீங்களும் வாங்க.
குளிச்சுட்டு போங்க. சூப்பராக இருக்குது. குளிராக இருக்கும்னு நினச்சோம், இல்லை. ஏ
வேற லெவல்ல இருக்கு. ஆனா ஆழம் மட்டும்தான் இல்ல.
அங்கே தள்ளி போனால் நல்லா ஆழமாக இருக்கும். எங்களுக்கு நீச்சல் தெரியும், அதனால பிரச்சனை இல்லை.
பெல்ட் பெல்ட் அடிங்க.
நல்லா ஆத்து மண்ணா இருக்கு குளிக்கிறதுக்கு.